எனது உண்மையான மதிப்பை உணர்ந்திருக்கின்றேன். நான் எனது திறமைகளை இலவசமாக மற்றவர்களின் நலனுக்காக கொடுக்கின்றேன். அதற்காக அற்புதமாக தெய்வீகமாக ஈடு செய்யப்பட்டிருக்கின்றேன். எனது ஆசீர்வாதத்தின் ஆதாரம் பிரபஞ்சம். எனது தேவைகள் அனைத்தும் ஒவ்வொரு தருணத்திலும் சரியாகவும் விரைவாகவும் பூர்த்தி செய்யப்படுகிறது. மன்னிப்பு. பிரபஞ்சத்தின் படைப்புகளிடம் நான் மனதார கேட்கும் மன்னிப்பு இதுதான். நானோ எனது குடும்பமோ முன்னோர்களோ தங்களையோ தங்கள் குடும்பத்தையோ தங்களது முன்னோர்களையோ உறவினர்களையோ எண்ணங்களாலோ வார்த்தைகளாலோ செயல்களாலோ எப்பொழுதாவது காயப்படுத்தி இருந்தால் அதற்காக மனதார மன்னிப்பு கேட்கின்றேன். இந்த மன்னிப்பு என்ற தீயில் இதுநாள் வரை தடையாக இருந்த எதிர்மறை அதிர்வுகள் சுத்திகரிக்கப்படட்டும். எதிர்மறை ஆற்றல்கள், தேவையற்ற தடைகள் எரிக்கப்படட்டும். சுத்திகரிக்கப்பட்ட நேர்மறை அதிர்வுகளை நான் இப்பொழுது நன்றாக உணர்கின்றேன். எனது உடல் நலம், மனநலம், ஆன்ம நலம் நாளுக்கு நாள் மேன்மை அடைந்து கொண்டு வருகிறது. நான் எனது உடலுக்கு தேவையான அளவில் சத்துக்கள் கொடுப்பதோடு உண்ணும்போது 32 முறைக்கு மேல் மென்று உண்பதால் ஒவ்வொரு செல்லும் ஆரோக்கியத்தோடும் புத்துணர்ச்சியோடும் இருக்கிறது. முறையான பயிற்சிகள், அளவான ஆழ்ந்த தூக்கம், தேவையான சூரிய ஒளி, தரமான துணை உணவுகள், வேண்டிய அளவு தண்ணீர், எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக கையாளும் மனப்பக்குவம், இவை அனைத்தும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இளமைக்கு திரும்ப வருகிறது. இரவு 7 மணிக்கு முன்னரே உணவு உட்கொள்வேன். 9 மணிக்கு மேல் டிவி பார்க்கவும் செல்போன் பயன்படுத்தவும் மாட்டேன். 10 மணிக்கு முன்னரே தியான பயிற்சியோடு உறங்கச் செல்வேன். அதிகாலை உற்சாகமாக எழுந்து யோகா மற்றும் தியான பயிற்சியை தொடர்ந்து செய்வதால் நாள் முழுவதும் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்து வருகின்றேன். சுறுசுறுப்பான நடை, இளமை துள்ளும் உடல், சரியான எடை, தெளிவான முடிவெடுக்கும் சிந்தனை, பொலிவான மற்றும் வசீகரமான முகம், உற்சாகமூட்டும் பேச்சு என்ற இலக்கை நோக்கி பயணித்தால் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் உணர்கின்றேன். என்னை எப்பொழுதும் நேர்மறை சிந்தனையுடனும் எடுத்த எந்த காரியத்திலும் பெரும் வெற்றி பெறுபவனாகவும் எனது இலக்குகளை எளிதில் அடைவதற்கு உதவும் வகையில் சரியான மக்கள், சந்தர்ப்பங்கள் மற்றும் நிகழ்வுகளை எனக்கு சாதகமாக இயங்க வைக்கும் பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். நம்மோடு இணைந்துள்ள ஒவ்வொருவரும் மற்றும் இவ்வுலக மக்கள் அனைவரும் தங்கள் நோக்கத்தை அறிந்து நல்ல உடல் நலம், அதனை நிறைவேற்றும் வகையில் நல்ல உடல் நலம் மற்றும் மனநலத்துடன் உறவு முறை மேம்பட்ட அபரீதமான வாழ்க்கை வாழ மனதார பிரார்த்திக்கின்றேன். பணம். My dear money, I am sorry, please forgive me, thank you, I love you, forgives myself. Abdul Kalam. I am the best. நான் தனி சிறப்பானவன். I can do it. என்னால் முடியும். God is always with me.
Gopi.
இறைவன் எப்பொழுதும் என்னோடு இருக்கின்றார். Today is my day. இந்த நாள் எனக்கானது. I am the winner. நான் சாதிக்க பிறந்தவன்.